ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா டெஸ்ட் நம்பர் 10ஓடது பார்க்க போகிறோம். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட சம்மெல்லாம் வாங்க டெஸ்ட் பேட்சோட ஆன்சருக்கு சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஃபைண்ட் the compound interest வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க. 5625. ஆண்டு வட்டி விகிதமானது 8% எனில் 3 ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டி காண்க. ஃபஸ்ட்டு 2 ஆண்டு 3 ஆண்டுக்கு வந்து உங்களுக்கு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுட்டா போதும், செம்ம ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம். ஆனால் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஒரே ஃபார்முலா வச்சு அப்ரோச் பண்ண முடியும். ஆனால் இங்கே வந்து 1 or 2 3 formula நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், இதுவுமே ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். வாங்க, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து எவ்வளோ கொடுத்துட்டாங்க, பிரின்சிபல் கொடுத்துட்டாங்க, ஆர் கொடுத்துட்டாங்க, என் ஈக்குவல் டு எவ்வளோ இயர்ஸ் சொல்லிட்டாங்க, கூட்டு வட்டி கேட்டிருக்கிறாங்க. 2 இயர்ஸாக 3 இயர்ஸான்னு பார்த்துக்கோங்க. 2 இயர்ஸ்க்கு வேறு ஃபார்முலா, 3 இயர்ஸ்க்கு வேறு ஃபார்முலா இருக்குது. வாங்க செம்ம சால்வ் பண்ணலாம். பாருங்கள், பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்துட்டாங்க, ஆர் கொடுத்துட்டாங்க, என் கொடுத்துட்டாங்க. என் 3 இயர்ஸ்னால் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ண. இதில் வாங்க ஃபஸ்ட்டு அமௌண்ட் ஃபைன் பண்ணலாம். அமௌண்ட் ஃபைன் பண்ணிவிட்டு அமௌண்ட்லேருந்து நம்மளுக்கு பிரின்சிபல் அமௌண்ட்டை மைனஸ் கிடச்சா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட ரேட் கிடச்சிரு. வாங்க ஃபைன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளவு? 5625 இன்ட்டு 1 ப்ளஸ் ஆரோட வேல்யூனா 8/100. இது கேன்சல் பண்ணுங்க, ஃபோர்த் டேபிளில் கேன்சல் பண்ணுங்கள். இது 2 டைமு, இது வந்து 25 டைமா. அடுத்தது இன்ட்டு க்யூப் அப்படியே போட்டுங்க. மிச்சம் 2/25 கேன்சல் பண்ண முடியாது. அடுத்தது இதுக்கு வந்து எல்சிஎம் ஃபைன் பண்ணுங்கள். 1 ப்ளஸ் 2/25 எல்சிஎம் ஃபைன் பண்ணிங்கன்னா 25 இன்ட்டு 25 ப்ளஸ் 2 வருமா? ஆட் பண்ணிங்கன்னா என்ன வரும்? 27/25 வருமா? டேரெக்டாக அடுத்ததில் இது போட்டுக்குங்க. 15,625 into 27/25 whole cube equal to, அடுத்து இது 3 டைம் எழுதலாமா? ஹோல் க்யூப்னு 5625 into 27/25 into 27/25 into 27/25. அடுத்து கேன்சல் பண்ணுங்கள். இது 1 டைமு, இது வந்து 625 டைமு, இது வந்து 1 டைமு, இது வந்து 25 டைமு, அடுத்தது இது 1 டைமு, இது 1 டைமு. மிச்சம் என்ன இருக்குது? 27 into 27 into 27 multiplication பண்ணுங்கள். 19,683 வருதா? இப்போ அமௌண்ட்டு கண்டுபிடிச்சிட்டா நம்மளுக்கு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ தானே வேணும். பிரின்சிபல் அமௌண்ட்லேருந்து 19,683 மைனஸ் பிரின்சிபல் அமௌண்ட்டை கழிங்க. 5,625 மைனஸ் பண்ணிங்கன்னா 4,058 வருதா? 4,058 தான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். அடுத்த சம் சால்வ் பண்ணலாம்.
செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். 4% ஆண்டு வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு ரூ. 1632 எனில் கூட்டு வட்டி தரும் அசலை தருக. அசல் கேட்டாங்க, நம்மளுக்கு வந்து ஆர் கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் என் கொடுத்துட்டாங்க, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூவும் கொடுத்து, அதுனா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூவும் கொடுத்து நம்மளுக்கு அசலோட வேல்யூ தான் கேட்டுக்கிறாங்க. வாங்க செம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். பாருங்கள், ஆரோட வேல்யூ கொடுத்துட்டாங்க, டீயோட வேல்யூவும் கொடுத்துட்டாங்க, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூவும் கொடுத்துட்டா நம்ம பிரின்சிபலோட வேல்யூ தான் ஃபைண்ட் பண்ண. வாங்க இதில் இருக்கிறதெல்லாம் இதில் போடலாம், சப்ஸ்டியூட் பண்ணலாம். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூனா 1632 ஈக்குவல் டு பிரின்சிபல் தெரியாது, அப்படியே பி வச்சுக்கோங்க, இன்ட்டு 1 ப்ளஸ் ஆரோட வேல்யூ என்ன 4 4/100. டீயோடது எவ்வளோ டைம் கொடுத்துருக்குறாங்க, 2 இயர்ஸாக, 2 - 1. அடுத்து 4ஐ கேன்சல் பண்ணுங்கள், 1, இது 25 டைமாக. அடுத்தது இதுக்கு வந்து 1 + 1/25, இதுக்கு எல்சிஎம் எடுங்க. எல்சிஎம் எடுத்திங்கன்னா என்ன வரும், 25, இங்கே 25 + 1 வருமா? ஆட் பண்ணிங்கன்னா என்ன வரும், 26/25 வருமா? இதை எடுத்து இங்கே போட்டுக்கலாம் டேரெக்டாக. P equal to 26/25 the whole squared minus 1. அடுத்தது என்ன பண்ணீங்கன்னா இந்த அமௌண்ட்டை அப்படியே வச்சுக்கோங்க, 632 ஈக்குவல் டு பி. அடுத்து இது ஸ்கொயர் பண்ணிங்கன்னா என்ன வரும், கீழே இருக்கிறத ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 625. அடுத்து இதையும் ஸ்கொயர் பண்ணிங்கன்னா என்ன வரும், 25 25 எல்சிஎம் எடுத்திங்கன்னா கேன்சல் ஆயிரும், மிச்சம் 26 தான் ஸ்கொயர்டு இருக்குமா. 26 ஸ்கொயர்டு பண்ணிங்கன்னா என்ன வரும், 676 மைனஸ் இங்கே வந்து 25 ஸ்கொயர்டை மல்டிப்ளேஷன் பண்ணோமா, எல்சிஎம் எடுத்தோமா 625 வருமா. இப்போ பாருங்கள், இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வருது, 51 51 625 16,032 அப்படியே வச்சுங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா நம்மளுக்கு பி தான் வேணும், பி மட்டும் இங்கே வச்சுங்க, மித்தெல்லாம் இங்கே கொண்டு வாங்க. இது டிவைடில் இருக்குது, இங்கே வந்து மல்டிப்ளேஷன் ஆயிருமா, இன்ட்டு 625/51 கேன்சல் பண்ணுங்கள். 51 ஒன் டைமு, இது வந்து 32 டைமா, 32 இன்ட்டு 625 மல்டிப்ளேஷன் பண்ணுங்கள். மல்டிப்ளேஷன் பண்ணால் 20,000 வருதா? 20,000 தான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ண. தேர்டு கொஷின் பாருங்கள். ரூ. 640 ஆனது எந்த கூட்டு வட்டி விகிதத்தில் 2 ஆண்டுகளில் ரூ. 740ஆக மாறும்? நம்மளுக்கு வந்து என்ன கேட்டுக்கிறாங்கன்னா ஆரோட வேல்யூ கேட்டுக்கிறாங்க. இது செம்ம ஈஸியாக சால்வ் பண்ணி எல்லோரும் போட்டுருவீங்க. இது ஈஸியான கொஷின் தான், ஏன்னா அந்த ஒரு ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவோம். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்துட்டாங்க, அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் என் எவ்வளோ இயர்ஸ் சொல்லிட்டாங்க. இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா நம்ம இதிலிருந்து ஆர் ஃபைன் பண்ணிடலாம். ஏ இது என்ன பண்ணனா பீயிங் இன்டூவில் இருக்கிறது டிவைடில் கொண்டு வர A by B equal to 1 plus R by 100 whole power n. ஏவோட வேல்யூ போடுங்க. ஏவோட வேல்யூ என்ன, 74.40 பை அடுத்தது பியோட வேல்யூ 640, 640 ஈக்குவல் டு இது இப்படியே வச்சுட்டு வாங்க, ஆர் பை 100 இது ஹோல் ஸ்கொயர். என்னோட வேல்யூ என்ன ஸ்கொயர் போட்டுருக்குறேன். அடுத்தது என்ன பண்ணீங்கன்னா இதையும் வந்து 64 டேபிளில் கேன்சல் பண்ணுங்கள். இது 1 டைமு, இது 121 டைமா, 121 பை 100 ஈக்குவல் டு அடுத்தது இதையும் வந்து அப்படியே வச்சுக்கோங்க, 1 by R 100 the whole square. 64 table இதை டிவைட் பண்ணிக்கிறேன் இந்த ரெண்டையும், ஓகேவா? அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா இதையும் வந்து எதோட ஸ்கொயரில் எழுதலாம், 11 ஸ்கொயர் எழுதலாம். இது 10 the whole square எழுதாமல் equal to 1 plus R by 100 whole square. ரெண்டு பக்கம் வர்க்கமூலம் எடுத்திங்கன்னா 11 by 10 equal to 1 plus R by 100 வருமா? ஆர் பை 100 மட்டும் இங்கே வச்சுக்கோங்க. ப்ளஸ் 1 அந்த சைடு போயிடுச்சுன்னா மைனஸ் ஒன்னாக மாறிடுமா? 11 by 10 minus ஒன்னா எல்சிஎம் எடுத்தீங்கன்னா 10 11 மைனஸ் 10ஆ மைனஸ் பண்ணிங்கன்னா 1 பை 10 வருதா? R by 100 equal to 1 by 10. அடுத்தது ஆரோட வேல்யூ தான் வேணும். ஆர் மட்டும் இங்கே வச்சுக்கோங்க. இன்டூ டிவைடில் இருக்கிற 100 அந்த சைடு போயிடுச்சுன்னா இன்டூவாக மாறுமா? 100 0 0 கேன்சல் பண்ணுங்கள். ஆர் ஈக்குவல் டு 10%ன்னு சொல்லி ஃபைன் பண்ணிட்டோம். வாங்க ஆப்ஷனில் செக் பண்ணலாம். 10%. அடுத்த சம் சால்வ் பண்ணலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள். அஞ்சாவது கொஷின் என்ன சொல்லிக்கிறாங்க, 5 வருட வட்டி வீதத்தில் ரூபாய் 7200க்கு 2 வருடத்தில் கிடைக்கும் கூட்டு வட்டி என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து ஆர் கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பியும் கொடுத்துட்டாங்க, என் வந்து 2 இயர்ஸ் சொல்லிட்டாங்க. நம்மக்கிட்ட காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ கேட்டுக்கிறாங்க. வாங்க செம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். பாருங்கள், பி கொடுத்துட்டாங்க, ஆர் கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் என் கொடுத்துட்டாங்க, ஏ தானே கேட்டுக்கிறாங்க. A equal to P into 1 plus R percentage whole power என்ன, இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். பியோட வேல்யூ என்ன, 7200 இன்ட்டு 1 ப்ளஸ் 5 பர்சன்டேஜாக இன்ட்டு என் 5% எப்படி எழுதலாம், 5 பை 100ன்னு எழுதலாமா? அடுத்து எல்சிஎம் எடுத்தீங்கன்னா 100 ப்ளஸ் 5 வரும், ஆட் பண்ணிங்கன்னா 105 500 வருமா, அந்த ஹோல் ஸ்கொயர். அப்புறம் இதையும் வந்து கேன்சல் ரெண்டு டிஜிட் முன்னால் பாயிண்ட் புள்ளி வச்சிங்கன்னா 1.05 the whole square வருமா? இதையும் வந்து மல்டிப்ளேஷன் இந்த எல்லாத்தையும் மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா 7938 வருமா? இப்போ என்ன பண்ணீங்க, 7938லேருந்து நம்மளுக்கு பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்துருப்பாங்களா, அந்த பிரின்சிபல் அமௌண்ட்டை மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணால் 738 வருதா? 738 தான் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம். கொஷின் பாருங்கள், ஒரு தொகைக்கு அடுத்தடுத்த ஆண்டுகள் முறையே 10% 20% வட்டி விகிதத்தில் ரூ. 9000க்கு 2 ஆண்டுகள் தொடர் வட்டி எவ்வளோன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இத்தனை டைம் வந்து ஒரே ஒரு ஆர் வேல்யூ கொடுத்துருந்தாங்க, இந்த டைம் 2 ஆர் வேல்யூ கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு எப்படி சம் சால்வ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பிரின்சிபல் அமௌண்ட் போட்டுங்க. பிரின்சிபல் அமௌண்ட் வந்து 9000 போட்டாச்சு. டைம் வந்து 2 இயர்ஸு. ரேட்டு ரெண்டு ரேட் கொடுத்துங்களா, 10%, 12% அந்த ரெண்டையும் எடுத்துக்கோங்க. A equal to P amount போட்டுக்கோங்க. P amount 1 plus first கொடுத்த பர்சன்டேஜ் என்ன 10 by 100 into அடுத்தது என்ன 10 by 10 1 plus 12 by 100 போட்டுங்க. ஏன்னா இன்னொரு பர்சன்டேஜ் கொடுத்துக்கிறாங்க. இப்போ வந்து என்ன பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறது எல்சிஎம் ஃபைன் பண்ணுங்கள். எல்சிஎம் ஃபைன் பண்ணால் 110 by 100 வருமா? ரெண்டு டிஜிட் பாயிண்ட் புள்ளி வச்சிங்கன்னா 1.10 வரும். நீங்கள் 1.1 போட்டிங்கனாலும் ஓகே தான். அடுத்து இதுக்கு வந்து என்ன வரும்? 112 by 100 வருமா? டூ டிஜிட் முன்னால் புள்ளி வச்சிங்கன்னா 1.20 வருமா? அடுத்தது எல்லாத்தையும் மல்டிப்ளேஷன் பண்ணுங்கள். மல்டிப்ளேஷன் பண்ணால் நம்மளுக்கு அமௌண்ட்டு தான் கிடைக்கும். அமௌண்ட்டுங்கிறது 11,880 ரூபா அமௌண்ட்டு. அதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் கண்டுபிடிக்கிறதுக்காக அமௌண்ட்லேருந்து பிரின்சிபல் அமௌண்ட்டை மைனஸ் பண்ணுறோம். மைனஸ் பண்ணினா 1800 மைனஸ் 9000 மைனஸ் பண்ணிங்கன்னா 2880 வருதா? 2880 தான் ஆன்சர். கொஸ்டின் பாருங்கள். 50,000 அசலுக்கு 16% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டி என்ன? இது டேரெக்டான கொஸ்டின் தான், எல்லோரும் சால்வ் பண்ணிடுவீங்க. நீங்கள் ஃபார்முலா மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக தெரிஞ்சுக்குங்க. நான் என்ன தான் ஷார்ட்கட் டிப்ஸ் உங்களுக்கு கொடுத்தாலும் நீங்கள் ஃபார்முலாவில் அப்ரோச் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா எல்லா சமூகமே ஷார்ட்கட் டிப்ஸ் அப்ளை ஆகுமா சொல்ல முடியாது. சப்போஸ் அப்ளை ஆகாத இடத்துல நீங்கள் ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காகத்தான் சொல்கிறேன். இதில் செவன்த் கொஸ்டின் பாருங்கள். பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்தாச்சு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தாச்சு, என் கொடுத்துட்டாங்க. நம்மக்கிட்ட அமௌண்ட் தானே கேட்டுக்கிறாங்க. Amount equal to P into 1 plus R by 100 into N the formula. இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். பியோட அமௌண்ட் எவ்வளோ? Principal amount 50,000 into 1 plus ஆரோட வேல்யூ என்ன? 16 by 100 into the whole ஸ்கொயர்டா. 50,000 into இது ஆட் பண்ணிங்கன்னா என்ன வருது? 116 by 600 வருதா? கேன்சல் பண்ணுங்கள். எந்த டேபிளில்? ஃபோர்த்து டேபிளில். இது 29 டைம், இது 25 டைமா. இப்போ பாருங்கள், 50,000 into 29 by 25 whole ஸ்கொயருக்கு ரெண்டு டைம் எழுதுறேன். அப்புறம் 25 டேபிளில் கேன்சல் பண்ணுங்கள். இது ஒன் டைம், இது 2000 டைமு. மறுபடியும் கேன்சல் பண்ணிங்கன்னா இது வந்து எத்தனை டைமு? 80 டைமா, 2000. அடுத்து மிச்சம் இருக்கிறதெல்லாம் மல்டிப்ளேஷன் பண்ணுங்கள். 80 into 29 into 29, 29 into 29 multiplication பண்ணால் 841 வருதா? 841. ஏ வந்து மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா என்ன வருது? 67,280. அமௌண்ட்டோட வேல்யூ கண்டுபிடிச்சி நம்மக்கிட்ட வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ தான் கேட்டுக்கிறாங்க. மைனஸ் பண்ணிங்கன்னா அமௌண்ட்லேருந்து பிரின்சிபல் அமௌண்ட்டு மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் என்ன வருதுன்னா 17,280 வருதா? இதுதான் இதோட ஆன்சர். இதே போல் சம் பால் பண்ணலாம் வாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரூபாய் 5,625க்கு ஆண்டு வட்டி 8% எனில் 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி. நீங்கள் இதில் என்னென்ன கொடுத்துக்கிறாங்க ஃபஸ்ட்டு எழுத தெரிஞ்சால் போதும். பிரின்சிபல் கொடுத்துக்கிறாங்க, ஆர் கொடுத்துக்கிறாங்க, என்ன அல்லது DO கொடுத்துருக்குறாங்க. நம்மக்கிட்ட காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வேல்யூ தான் கேட்டுக்கிறாங்க. வாங்க செம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்துட்டாங்க, ஆர் கொடுத்துட்டாங்க, என் கொடுத்துட்டாங்க. ஏ ஃபார்முலா என்ன? P into 1 plus R by 100, 3 இயர்ஸ்னு 3 போட்டிருக்க. ஈக்குவல் டு பியோட அமௌண்ட் என்ன? 5,625 இன்ட்டு 1 ப்ளஸ் ஆரோட வேல்யூ என்ன? 8/100. கேன்சல் பண்ணிங்கன்னா 2/25 வருதா? ஹோல் கியூப் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த அமௌண்ட் அப்படியே வச்சுக்கோங்க. இதே வந்து எல்சிஎம் ஃபைன் பண்ணுங்க. எல்சிஎம் ஃபைன் பண்ணிங்கன்னா 25 + 2 27/25 வருமா ஹோல் கியூப்பு. அப்புறம் இந்த அமௌண்ட்டை அப்படியே வச்சுக்கோங்க. இன்ட்டு இது வந்து 3 டைம்ஸ் எழுதுங்க. ஏன்னா ஹோல் க்யூப்பில் இருக்கிறதுனோடனே 27/25 into 27 into 25 into 27/25. இப்போ கேன்சல் பண்ணுறதெல்லாம் கேன்சல் பண்ணுங்கள். 25 டேபிளில் இது ஒன் டைமு, இது வந்து 625, இது வந்து ஒன் டைமாக 625, 25 டைமாக 25 25 கேன்சல் ஆகி மிச்சம் என்ன இருக்குது? 27 க்யூப் இருக்குமா? 27ஓட க்யூப்போட வேல்யூ என்ன? 19,683. நம்மக்கிட்ட என்ன கேட்டுருக்கிறாங்க? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ தானே. இந்த 19,683 வந்து பிரின்சிபல் அமௌண்ட்டு 5,625ஆல் மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வருது? 4058 வருதா? 4058 தான் ஆன்சர். இதே போல் வைப்பில் இன்னொரு சம் சால்வ் பண்ணலாம். இந்த கொஸ்டின் பாருங்கள். ரூபாய் 30,000க்கு 7% ஆண்டு கிடைக்கும் தொகை கூட்டு வட்டியில் ரூ. 4,347 என்றால் மொத்த ஆண்டு எவ்வளவு என் கேட்டிருக்கிறாங்க. வாங்க செம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்குறாங்க எழுத தெரிஞ்சிருந்தால் போதுமான, ஈஸியாக செம்ம சால்வ் பண்ணிடலாம். வாங்க இங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு பிரின்சிபல் அமௌண்ட் எழுதிக்கிங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ கொடுத்துட்டாங்க எழுதிக்கிங்க. ஆரோட வேல்யூ கொடுத்துக்கிறாங்க எழுதிக்கிங்க. ஃபஸ்ட் நம்மளுக்கு அமௌண்ட் வந்து பிரின்சிபல் அமௌண்ட்டு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ கிடச்சிருந்தா அமௌண்ட் கண்டுபிடிக்க ரெண்டையும் கூட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுமா? ரெண்டையும் கூட்டிங்கன்னா 34,347 வருதா? ஃபார்முலா நம்மளுக்கு அமௌண்ட்டுக்கு ஃபார்முலா என்ன? A equal to P into 1 plus R by 100 into N தெரியாதா? அதனால் என்ன அப்படியே வச்சுக்கோங்க. இனி வந்து நம்ம வேல்யூவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ பிரின்சிபல் அமௌண்ட் என்ன? 30,000 இன்ட்டு 1 ப்ளஸ் ஆரோட வேல்யூ என்ன? 7/100 இன்ட்டு என்ன. அடுத்தது இந்த அமௌண்ட்டோட வேல்யூ அப்படியே வச்சுக்கோங்க. 30,000 இன்ட்டு இது வந்து எல்சிஎம் ஃபைன் பண்ணுங்கள். எல்சிஎம் ஃபைன் பண்ண என்ன வருது? 107/100 whole power n கிடைக்குதா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இது அப்படியே வச்சுக்கோங்க. இந்த 30,000 இங்கே கொண்டு வாங்க. இன்டூ இருக்கிறது இங்கே வந்தால் டிவைடாக மாறுமா? இப்போ பாருங்கள், இந்த ரெண்டையும் 30 டேபிளில் 3 டேபிளில் கேன்சல் பண்ணுங்கள். 3 டேபிளில் கேன்சல் பண்ணிங்கன்னா இது 34,347 கேன்சல் பண்ணிங்கன்னா 3 டேபிளில் 11,449 கிடைக்குதா? அதே போல் 30,000 3 டேபிளில் கேன்சல் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கிது? 10,000 கிடைக்குதா? வச்சுக்கோங்க. அடுத்தது இது வந்து எப்படி எழுதலான்னு பாருங்கள். இங்கே இருக்கிற வேல்யூ மாற இது எழுத முடியுமான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். எழுத முடியும். 107 இன்ட்டு 107 மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 11,441 கிடைக்கும். அதே போல் 100 வந்து 100 இன்ட்டு 100 மல்டிப்ளேஷன் பண்ணால் உங்களுக்கு 10,000 கிடைக்குமா? உங்களுக்கு இந்த வேல்யூ கிடைக்குமாங்கிறது தெரியும். ஆனால் 100 வந்து 100 இன்ட்டு 100 பண்ணால் உங்களுக்கு 10,000 வருதா? கரெக்டாக வருதுன்னு தெரியுது. அதே போல் இது 107 இன்ட்டு 107 நீங்கள் மல்டிப்ளேஷன் பண்ணி பாருங்கள். மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வேல்யூ வரும். ஈஸியாக செக் பண்ணுறதுக்காக அந்த டிப்ஸு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் 107 இன்ட்டு 107 ஃபஸ்ட்டு மல்டிப்ளேஷன் பண்ணுறத விட 100 இன்ட்டு 100 உங்களுக்கு பார்த்தாவே டேரெக்டாக தெரியும். ஈஸியாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது எத்தனை டைம்? 2 ஸ்கொயர்டா. பேஸ் ரெண்டு சேமாக இருந்துச்சுன்னா பவர் ரெண்டே ஈக்குவல் பண்ணிக்கலாமா? n equal to 2 years சொல்லி வருதா? இதுதான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம். அந்த கொஷின் பாருங்கள். ரூபாய் 1000 ஆனது 10% ஆண்டு கூட்டு வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் ரூ.
1331 ஆகும் சொல்லி கேட்டுக்கிறாங்க. நம்மக்கிட்ட வந்து இது கொடுத்துட்டாங்க, ஆர் கொடுத்துட்டாங்க, நம்மக்கிட்ட பியும் கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் சிஏயும் கொடுத்துட்டாங்க. நம்மக்கிட்ட வந்து என்ன கேட்டுருக்கிறாங்கன்னா என்னோடய வேல்யூ எவ்வளோ இயர்ஸ் ஆகும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. வாங்க செம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஃபார்முலா எல்லாத்தையும் தெரியும். A equal to P into 1 plus R by 100 whole power என்ன. ஃபஸ்ட்டு கொடுத்ததெல்லாம் எழுதிக்கிங்க. அமௌண்ட் என்ன கொடுத்துக்கிறாங்க? 1331, பிரின்சிபல் 1000. அதுக்கப்புறம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 10% சொல்லிட்டாங்க. இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். பிரின்சிபல் அமௌண்ட்டோட வேல்யூ ஃபஸ்ட்டு போடுங்க. 1331 equal to 1000 into 1 plus ஆரோட வேல்யூ 10 10 by 100. இது வந்து எல்சிஎம் எடுத்திங்கன்னா 110 by 100 வருமா? 0 0 கேன்சல் பண்ணுங்க. என் மிச்சம் இருக்கிறது அப்படியே தான் வச்சுட்டு வந்துட்டுக்கிறேன். அடுத்தது இந்த 1000 வந்து இங்கே இன்டூ இருக்குது, இங்கே வந்துச்சுன்னா டிவிஷனாக மாறுமா? போன சம் சால்வ் பண்ணுமா அதே போல் தான். இப்போ பார்த்தீங்கன்னா 100 வந்து 1000 வந்து எத்தனை டைம் எழுதுனா 10 இன்ட்டு 10 மல்டிப்ளேஷன் பண்ணால் நம்மளுக்கு வந்து 10 into 10 into 10 multiplication பண்ணால் நமக்கு வந்து இது கிடைக்குமா? 1000 கிடைக்குமா? அதனால் இங்கே மேலே இருக்கிறது பாருங்கள், 11 into 11 into 11 multiplication பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு மல்டிப்ளேஷன் பண்ணால் 1331 கிடைக்குதா? அப்படின்னா என்னவா இருக்குது? 11 by 100 the whole power cube equal to 11 by 10 power n. இப்போ வந்து ரெண்டு பேஸ் சேமாக இருந்துச்சுன்னா பவர் ரெண்டே ஈக்குவல் பண்ணிப்போமா? n equal to 3 years சொல்லி ஃபைன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம். 13வது கொஷின் பாருங்கள். 20% கூட்டு வட்டி விகிதத்தில் வைக்கப்பட்டுள்ள ஒரு தொகை இரு மடங்குக்கு மேல் ஆவதற்கு மீச்சிறு முழு ஆண்டுகள் என்ன? இந்த கொஷின் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கொஷின். வாங்க இந்த கொஷின் எப்படி சால்வ் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். என்ன சொல்லிக்கிறாங்க? அமௌண்ட்டு வந்து 2 மடங்காக பிரின்சிபல் சொல்லிட்டாங்க. இதுலேருந்து நம்மக்கிட்ட வந்து இது கேட்டுக்கிறாங்க. வாங்க ஃபைன் பண்ணலாம். நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு வந்து 2 மடங்கு பிரின்சிபல் சொல்லிட்டாங்க. அதனால் பிரின்சிபல் பின்னு எடுத்துக்கிற ஆரோட வேல்யூ எழுதிக்க. நம்மக்கிட்ட டீயோட வேல்யூ கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணாமல் டேரெக்டாக கூட போடலாம். டேரெக்டாக ஃபைன் பண்ண உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரே ஃபார்முலா உங்களுக்கு எல்லா சம்மும் அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமா. அதனால தான் ஒரே ஃபார்முலா வச்சு உங்களுக்கு எப்படி அதே சம் சால்வ் பண்ணுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். A equal to P into 1 plus R by 100 into T. இல்லை வந்து ஏவோட வேல்யூ என்ன சொன்னால் 2பின்னு சொன்னாங்களா? இரு மடங்குன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் 2P equal to P into 1 plus ஆரோட வேல்யூ என்ன 20 by 100 into T போட்டுங்க. அடுத்தது கேன்சல் பண்ணுங்கள். கேன்சல் பண்ணிங்கன்னா 1/5 வருமா? இது எல்சிஎம் எடுத்திங்கன்னா 6/5 into T வருமா? நீங்கள் பிபி கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணிவிட்டு இதை வந்து டிவைட் பண்ணிங்கன்னா 1.2 டி வருதா? 1.2 வர மாதிரி நம்மளுக்கு வந்து ரெண்டு பக்கம் பேஸ் சேமாக இருக்கிற மாதிரி எழுத ட்ரை பண்ணுது. இங்கே 1.2 இருக்குது, இங்கே 2 இருக்குது. 2 வர மாதிரி இங்கே எழுத முடிகிறது ரொம்ப சிரமம். அதனால் 2வை வந்து 1.2 பவர் எத்தனை எழுதலாம் பாருங்கள். 1.2 பவர் 4 போட்டால் 2 சம்திங் தான் வரும். நியரஸ்ட் வேல்யூ தான் வரும். அப்ராக்சிமேட்டாக 2 எல்லாம் வராது. 1.2 பவர் 4 எழுதலாம். இங்கே வந்து 1.2 பவர் டி. அப்போ வந்து பேஸ் ரெண்டு சேமாக இருந்துச்சுன்னா பவர் ரெண்டையும் ஈக்குவல் பண்ணிமா. டி ஈக்குவல் டு 4 வந்துருச்சா? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். அடுத்த கொஷின் சால்வ் பண்ணலாம் வாங்க. ஃபோர்த்து கொஷின் பாருங்கள். ஒரு தொகையானது கூட்டு வட்டி விகிதத்தில் 5 ஆண்டுகளில் 2 மடங்கு ஆகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் அத்தொகை 8 மடங்கு ஆகும்? ஃபஸ்ட்டு என்ன சொல்லிட்டாங்க? ஒரு தொகை, ஒரு குறிப்பிட்ட தொகையானது கூட்டு வட்டி விகிதத்தில் 5 ஆண்டுகள் 2 மடங்கு ஆகிறது. அமௌண்ட் ஈக்குவல் டு 2Pன்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு 5 வருஷத்தில், அப்புறம் எத்தனை வருஷத்தில் அந்த தொகை வந்து 8 மடங்கு ஆகும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. வாங்க செம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கொஷின். என்ன சொல்லிக்கிறாங்க? தொகையானது 2 மடங்காக பிரின்சிபல் சொல்லிட்டாங்க. அதனால் A equal to 2P, N வந்து 15 இயர்ஸாக நம்மளுக்கு டேரெக்டாக தெரியும். ஏ formula A equal to P into 1 plus R by 100 into whole power என்ன. இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஏவோட வேல்யூ என்ன? 2P. 2P equal to P into 1 plus R by 100 into whole power 15. ஆரோட வேல்யூ தெரியாது, அது அப்படியே வச்சுக்கோங்க. பிபி கேன்சல் ஆயிடுச்சுன்னா 2 equal to 1 plus R by 100 into whole power 15 வருதா? இது ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன சொல்லிக்கிறாங்க? ஒரு தொகையானது எப்போது 8 மடங்கு ஆகும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதனால் ஏ ஈக்குவல் டு 8பின்னு எடுத்துக்கிறேன். என் ஈக்குவல் டு 3ன்னு 3 வருஷத்துலேன்னு சொல்லிக்கிறாங்களா? என் ஈக்குவல் டு 3 இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 8P equal to P into அடுத்தது 1 plus R by 100 into whole power என்ன. பிபி கேன்சல் ஆயிடுச்சுன்னா 8 equal to 1 plus R by 100 whole power n வருமா? இப்போ பாருங்கள், 2 இருக்குது, 8 இருக்குது. 8ஐ வந்து நம்மளுக்கு 2வோட வேல்யூ இருக்குதா? அதனால் 8ஐ வந்து 2 பவரில் எழுத முடியுமான்னு பாருங்கள். 2 பவர் க்யூப்னு எழுதலாமா? 2 power cube equal to 1 plus R by 100 into whole power என்ன. இப்போ வந்து 2வோட வேல்யூ என்னன்னு சொல்லி இங்கே கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். அந்த வேல்யூ எழுதிக்கிங்க. 1 plus R by 100 into whole power 3ன்னு whole power 15 வருதா? 15 எழுதிக்கிங்க. 15 இன்ட்டு அடுத்தது இந்த என் எழுதிக்கிங்க. எழுதி முடிச்சுட்டு மல்டிப்ளேஷன் பண்ணுங்கள். மல்டிப்ளேஷன் பண்ணி என்ன வருது? 45 வருதா? n equal to 45 years சொல்லி ஃபைன் பண்ணிட்டோம். இந்த கொஷின் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கொஷின். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா என்ன சொல்லிக்கணும், இரு மடங்கு அமௌண்ட்டு வந்து பிரின்சிபலோட இரு மடங்குன்னு சொல்லிக்கிறாங்க. அதை வச்சு நீங்கள் ஒன்று கண்டுபிடிச்சிங்க. 2 equal to something value வந்துச்சு. அப்புறம் வந்து என்ன சொல்லிக்கிறாங்க, ஒரு தொகையானது 8 மடங்குன்னு சொல்லிட்டாங்க. அதை வச்சு நீங்கள் ஒரு ஈக்குவேஷன் கொண்டு வந்துச்சுன்னா அந்த ஈக்குவேஷனில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிச்சதெல்லாம் கேன்சல் ஆகி மிச்சம் n equal to 15 into 3 கிடைக்கும். 15 into 3யோட வேல்யூ என்ன? 45ஆ? 45 தான் ஆன்சர். செம்ம இவ்வளோ ஈஸியாக அப்ரோச் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி பார்க்குறதுக்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். 15 கொஷின் பாருங்கள். 4% ஆண்டு வட்டி விகிதத்தின்படி 2 ஆண்டுகளில் 1632 கூட்டு வட்டி தரும் அசல் டேஸாக இருக்கும். நம்மக்கிட்ட பிரின்சிபலோட வேல்யூ கேட்டுக்கிறாங்க. வாங்க செம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இது பேசிக்கான கொஷின். இது ஏற்கனவே ஒரு கேட்ட கொஷின் இருந்தாலும் வாங்க செம்ம சால்வ் பண்ணி காட்டும். இங்கே பாருங்கள், இங்கே வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ கொடுத்தாங்க, ஆரோட வேல்யூவும் கொடுத்துட்டாங்க. நம்மக்கிட்ட என்ன கேட்டுக்கிறாங்க, பியோட வேல்யூ தானே. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ போட்டு equal to P into 1 plus ஆரோட வேல்யூ என்ன, 4 by 100 the whole square. அந்த ஃபார்முலா -1 -1. இது 4ஐயும் 100 கேன்சல் பண்ணிங்கன்னா என்ன வருது, 1/25 வருதா? இது வந்து எல்சிஎம் எடுத்திங்கன்னா என்ன வரும்? 25 25 வருமா? 25/26 வருமா? அடுத்தது என்ன பண்ணிங்கன்னா ஹோல் ஸ்கொயர்டு மைனஸ் ஒன்னா. இது வந்து 25 25 வரும். சாரிப்பா மிஸ்டேக்கு. 25 மேலே 26 வரும். 26 ஸ்கொயர்டு பண்ணிங்கன்னா இது எல்சிஎம் எடுத்திங்கன்னா கீழே 625, இங்கே 26 ஸ்கொயர்டு எடுத்திங்கன்னா 676 மைனஸ் 625. இப்போ மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வருது? 51. 51 by 625 into P. P அப்படியே வச்சுக்கோங்க. பி மட்டும் வேணுமா? பி மட்டும் இங்கே வச்சு மிச்சதெல்லாம் அங்கே கொண்டு வாங்க. இங்கே வந்து இன்டூவில் இருக்கிற டிவைடில் இருக்கிறது இந்த சைடு போயிடுச்சுன்னா இன்டூவில் மாறிடுமா? இது வந்து இங்கே இன்டூவில் இருக்கிறது இந்த சைடு வந்து டிவைடாக மாறுமா? கேன்சல் பண்ணுறதெல்லாம் கேன்சல் பண்ணுங்கள். கேன்சல் பண்ணிங்கன்னா ஃபைனலாக நமக்கு என்ன கிடைக்கிதுன்னா 20,000 கிடைக்கிது. 20,000 தான் ஆன்சர். இன்றைக்கான கீ ஆன்சர் பார்த்துட்டு இதே போல் எல்லா சம்மும் மறக்காமல் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்குது. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னால் நீங்கள் SI equal PNR by போடுவீங்க. இதுக்கு ரெண்டே ரெண்டு ஃபார்முலா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ரெண்டு ஃபார்முலா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 2 இயர்ஸ்னால் என்ன, 3 இயர்ஸ்னால் என்ன, அப்புறம் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்து உங்கள்கிட்ட பிரின்சிபல் கேட்டாங்கன்னா எப்படி அப்ரோச் பண்ணது, மூணே மூணு ஃபார்முலா மட்டும் வச்சு தான் சம்மை சால்வ் பண்ணிக்கிறேன். அந்த மூணு ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், நீங்கள் எந்த சம் கொடுத்தாலும் சால்வ் பண்ணிடலாம். நீங்கள் மறக்காமல் டெஸ்ட் பேட்ச் நல்லா யூஸ் பண்ணுங்கள். டெஸ்ட் பேட்ச் யூஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் கொஷின் பெட்டராக கொடுத்துருக்குறோம். எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் நெக்ஸ்ட் டைம் கரெக்ட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு வீடியோ ஏதோ ஒன்று ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா சொன்னீங்கன்னா தான் நாங்கள் அடுத்த ஸ்டெப்பில் அதை கரெக்ஷன் பண்ண முடியும். எதாக இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for.